உத்திரம்னால் உபதேசம், கோஷம்னால் ரகசியம், மங்கைனா பார்வதி. பரமேஸ்வரன் வந்து பார்வதிக்கு பிரணவ மந்திரத்தை ரகசியமாக உபதேசம் பண்ணதுனால உத்தரகோசமங்கை அம்பாளுக்காக ஏற்பட்ட காரண பெயர். இந்த சுவாமியினுடைய பெயர் வந்து மங்களநாதர்னு பேர். ராவணன் மனைவி மண்டோதரி கல்யாணம் ஆகாமல் இருந்து சிவபெருமான் காட்சி கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சதுனால, மங்கள காரியம் பண்ணதுனால மங்களநாதருங்கிற பேரை ஈஸ்வரன் தனக்குத்தானே வச்சுட்டு இருக்கார். சுயம்புலிங்கம். அதனால் இங்கே வந்து தரிசனம் பண்ணால் ஒரு மங்கள காரியம் உடனடியாக நடக்கும். அம்பாள் மங்களாம்பிகான்னு பேர். மங்களாம்பிகாங்கிற பேரில் உபதேசம் வாங்கின அம்பாள் தமிழ்நாட்டில் ரெண்டு அம்பாள், கும்பகோணம் கும்பேஸ்வரர் மங்களாம்பிகா, இங்கே மங்களநாதர் மங்களாம்பிகா. அம்பாள் ரொம்ப விசேஷமான அம்பாள். ரொம்ப ரொம்ப திருக்கல்யாணம், மீனாட்சி கல்யாணத்திற்கு மறுநாள் இங்கே கல்யாணம் நடக்கும். ரொம்ப சிறப்பாக அம்பாளுடைய அனுகிரகம். மந்திரபீடேஸ்வரின்னு பேர். அதுக்கப்புறம் நடராஜர் வந்து மரகதத்தில் நடராஜர். மரகதத்தில் நடராஜர் உலகத்திலே எங்கேயுமே கிடையாது, இங்கே மட்டும்தான் இருக்கார். இந்த நடராஜருக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அபிஷேகம். மார்கழி மாதம் திருவாதிரை அன்னைக்கு முத நாள் இப்போ சந்தனத்தினால் அலங்காரம் பண்ணியிருக்கு. அந்த சந்தனத்தெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு அபிஷேகம் பண்ணி ராத்திரி வரைக்கும் சந்தனம் இல்லாமல் அன்னைக்கு மட்டும் தரிசனம் பண்ணலாம். அதற்கப்புறம் மறுபடியும் புது சந்தனம் சாத்தி தீபாராதனை ஆகும். ஏன் அந்த மாதிரினா, நடராஜர் முத முதல்ல தன் மனைவி பார்வதிக்காக உத்தரகோசமங்கையில் அறையில் ஆடி அதற்கப்புறம் சிதம்பரத்தில் அம்பலத்தில் ஆடினார். அப்படி ஆடுறதுனால முதல் முதல் தாண்டவம் அறையில் ஆடியதனால் இது ரகசிய தாண்டவம். அறையில் ஆடி அப்படின்னு சொல்லுவாள். அறையில் இங்கே, அம்பலத்தில் வந்து சிதம்பரம். அதனால் அறையில் ஆடிய அம்பலம். அதனால் மரகத நடராஜர் சந்தனத்திற்குள் மறைபொருளாக இருக்கார். ஆதி சிதம்பரம் அப்படின்னு பேர். மரகதலிங்கம் ஸ்படிகலிங்கத்துக்கு தினமும் பன்னெண்டே முக்கால் இருந்து ஒரு மணிக்குள்ளே அன்னத்தினால் அபிஷேகம் நடக்கும். அன்னாபிஷேகத்தை பார்ப்பவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும். அப்படிப்பட்ட முக்கியமான அபிஷேகம் மாணிக்கவாசகருக்கு காட்சி கொடுப்பார். இந்த கோயிலுடைய ஸ்தல விருட்சம் வந்து இலந்தை மரம், மூவாயிரம் வருஷத்துக்கு மேலே இருக்குது. மரத்துக்கு கீழே வேதவியாசர், மாணிக்கவாசகர், புஜண்டர் எல்லாரும் தபசு பண்ணுறாங்க. இந்த சுவாமிக்கு மட்டும்தான் உலகத்திலேயே தாழம்பு வச்சு பூஜை பண்ணலாம். தாழம்பு எந்த சிவனுக்கும் வைக்க மாட்டாங்க, சாபம். அந்த சாப விமோச்சனம் இங்கே ஏற்பட்டிருக்கிறதுனால தாழம்பு வச்சு அர்ச்சனை பண்ணி தா தரிசனம் பண்ணோம்னா தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது சாபங்கள் இருந்தால் அதெல்லாம் விமோச்சனமாகும். மாணிக்கவாசகர்னால திருவாசகத்தில் நிறைய இந்த ஊரை பற்றி பாடப்பட்டிருக்கு. திருப்பொன்னூஞ்சல் வந்து இந்த ஊர் பாட்டு தான். எல்லா ஊர்லேயும் ராத்திரி பள்ளி அறையில் அர்த்தஜாம பள்ளியறை பூஜை நடக்கும். சுவாமி அம்பாளை ஊஞ்சலில் வச்சு ஊஞ்சல் பாட்டு பாடி பூஜை பண்ணுவாங்க. அந்த ஊஞ்சல் பாட்டு மொத்தம் ஒன்பது பாட்டு. அந்த ஒன்பது பாட்டை தான் எல்லா சிவாலயங்களையும் ராத்திரி பாடி பூஜை பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட முக்கியமான ஒரு முதன்மையான கஷேத்திரம். மண்முந்தியோ மங்கை முந்தியோ அப்படின்னு கல் தோன்றா முன் தோன்றா காலத்திற்கு முன் தோன்றிய மங்கை சதுர்யுகங்களுக்கு முன்னால் தோன்றின ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல் சிவாலயமாக கருதப்படுகிறது. இது தரிசனம் பண்ணணும்னா பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும். நீங்கள்லாம் நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கீங்க, அதனால் தரிசனம் பண்ண வந்திருக்கீங்க, அதுதான் காரணம். அப்படிப்பட்ட முக்கியமான முதன்மையான கஷேத்திரம். இன்றைக்கு தினம் விசேஷமாக பிரதோஷம், ரொம்ப விசேஷமாக நந்திக்கு சுவாமிக்கெல்லாம் அபிஷேக அலங்காரங்கள்லாம் நடக்கும். தொடர்ந்து எல்லா விதமான கஷேத்திரங்களில் இருக்கக்கூடிய சுவாமி போல் இங்கே இருக்கக்கூடிய எல்லா சுவாமியுமே விசேஷமான மூர்த்தி தான். இங்கே தட்சிணாமூர்த்தி பத்மாசன மூர்த்தியாக இருக்கும். சண்டிகேஸ்வரர் சண்டிகேஸ்வரர்லாம் மேற்கு முகம் பார்த்துருக்கும், தெற்கு முகம் பார்த்துருக்கும். இந்த மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப வாசலில் நுழையும் பொழுதே பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கிற இடத்துல சுப்பிரமணியர், சுப்பிரமணியர் இருக்கிற இடத்துல விநாயகர், இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட முக்கியமான நிறைய காரண காரியங்கள்லாம் இருக்குது, காரணாகமத்தோடு இருக்குது.
இன்னும் நிறைய சொல்லணும்னா நிறைய இருக்குது, ஷார்ட்டாக சொல்லிக்கிறேன். வாழ்த்துக்கள்.
Thank you.
கும்பாபிஷேகம் நடக்க போகுது மிக விரைவில்.
ம்.
அவர்களால் முடிந்த திருப்பணியை ஆலயத்திற்கு செய்து, ஆலயத்தில் அங்கே நிர்வாகத்தில் உட்காந்துருக்காங்க, அவங்கள்ட்ட கொடுத்து அந்த திருப்பணியை செய்யலாம். ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானம் ராணிக்கு சொந்தமான பாத்தியப்பட்ட கோயில் இது. மிகவும் சிறப்பாக திருப்பணி நடந்துகிட்டு இருக்கு. வாழ்த்துக்கள்.